அனைவருக்கும் வணக்கம் தேவப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை ராஜா ரெங்கராஜன் எளிமை குரலாக சமர்ப்பிக்கிறேன் பொறுப்பால் அதிகாரம் நாற்பது கல்வி திருக்குறள் கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக கற்க வேண்டியதை பிழையின்றி கற்றுக் கொள்ள வேண்டும் கற்றபின் அதற்கு பொருத்தமாக நடந்து கொள்ள வேண்டும் முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு எண்கள் எழுத்துக்கள் எனப்படுவது இரண்டு கண்கள் என சொல்வர் வாழும் உயிர்களுக்கு முன்னூற்று தொன்னூற்று மூன்று கண்ணுடையர் என்பவர் முகத்திரண்டு புண்ணுடைய கண் பெற்றுள்ளவர் என சொல்லப்படுபவர் கல்வி பெற்றவர் முகத்தில் இரண்டு வழி பெற்றுள்ளவர் கல்வி பெறாதவர் முன்னூற்று தொன்னூற்று நான்கு ஓப்ப தலைக்கோடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் அறிவினால் ஒன்று கோடி மகிழ்வதும் பிரியும் போது வருந்துவதும் அறிஞரின் இயல்பாகும் முன்னூற்று தொன்னூற்றி ஐந்து உடையார் முன் இல்லாற் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் பணக்காரர் முன் ஏழை போல இயக்கத்துடன் பணிந்து கற்பவர் உயர்ந்தவர் கற்காதவர் தாழ்ந்தவர் முன்னூற்று தொன்னூற்றாறு தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு தோண்டிய அளவிற்கு நீர் சுருக்கும் மணல் கிணறு போல மக்களுக்கு அளவே அறிவு இருக்கும் முன்னூற்று தொன்னூற்றேழு யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சான்றுனையும் கல்லாதவாறு கற்றவருக்கு அனைத்து ஊரும் நாடும் சொந்தம் போது இறக்கும் வரை படிக்காதிருப்பது எதற்கு தொண்ணூற்றி ஒருமை கண் தான் ஒருவர் கிழமையும் ஏமாப்புடைத்து மனதை ஒருமைப்படுத்தி ஒருவன் கற்ற கல்வி பலகாலம் உதவி செய்யும் தொன்னூற்றி ஒன்பது தாமின் கற்றறிந்தார் தான் மகிழும் கல்வியால் உலகமும் மகிழ்வதைக் கண்டு கற்றறிந்தவர் கல்வியின் மேல் காதல் கொள்வர் கேடல் வழி செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல ஒருவருக்கு மதிப்பு மிக செல்வம் கல்வியே மற்றவை உடைமையல்ல நன்றி மருத்துவர் ராஜா ரெங்கராஜ் தஞ்சாவூர்